അന്ത്യം വരെ ആ ചൂടുമതി യേശു എൻ്റെ കൂടെ മതി, അന്ത്യം വരെ ആ സ്നേഹമതി യേശു എൻ്റെ. ஒரு விஷயம், ரெண்டு கரங்களை உயர்த்தி எல்லாரும் கண்களை மூடி, அவர் உங்கள் மேல் வைத்த அன்பு எப்படிப்பட்டது? வேதம் சொல்லுகிறது, அவர் மிகுந்த ஐஸ்வர்யமுள்ள இரக்கத்தினால் உங்கள் மேல் கிருபையாய் இறக்கி உங்களை சேர்த்து கொண்டவர். வரும் காலங்களிலே அவருடைய மகா மேன்மையான கிருபையினால், அவருடைய மகா மேன்மையான கிருபையினால் உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவரே, நீர் எல்லாருக்காக வந்தது உண்மை அப்பா. ஆனா நான் சொல்லுவேன், எனக்காக தான் நீர் வந்தீர், என்னை மீட்க தான் வந்தீர், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க தான் வந்தீர். இந்த இந்த அன்பை விட்டு விட்டு எனக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இந்த அன்பு தான் எனக்காக எல்லாம் செய்யும் என்று நிச்சயம் உள்ளவர்கள். இயேசுவின் கூடுள்ள யாத்ரா ஆனந்தமே, ஆ மார்போடு சேர்ந்திருந்தால் பயமில்லையே. பாடுங்கள், இயேசுவின் கூடுள்ள யாத்ரா. அவர் இல்லாம ஒரு நாள் கூட சந்திக்காதீர்கள். அவர் இல்லாம எதிலும் கால் வைக்காதிருங்கள். ஆமென். அன்பേറുന്ന கைகளா அത്ഭുതമായി നടത്തിടും മാധുര്യമേറും മൊഴികളാ തൻ സ്നേഹം. അൻപേറുന്ന കൈകളാൽ, അൻപേറുന്ന കൈകളാ അത്ഭുതമായി നടത്തി മാധുര്യമേറും മൊഴികളാ. சொல்லுங்க, ஒற்றைக்கு விடுகைയില്ല, ஒற்றைக்கு விடுகையிല്ല, மடுத்து மாறுகையிല്ല. விடமாட்டார், மாறமாட்டார். அந்தியவரே, அந்தியவர் இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று அழைத்தவர் அவர் என்னை மகிமைப்படுத்துவார். ஓ அந்தியவரே, அந்தியவரே, ஆ ஸ்நேகமதி. ஹல்லேலூயா. ஒரு விசை கூட ஒற்றைக்கு விடுகையிല്ല, ஒற்றைக்கு விடுகையிല്ല, மடுத்து மாறுகையிല്ല. ஆமென். அந்தியவரே, அந்தியவரே, ஆ சுடுமதி இயேசு என்றே அப்பா.